சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அதை தான் உன் சாயப்பா நான் கொடுக்க வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள். இது நாள் வரை நீ என்னிடம் வேண்டியது எதுவுமே நான் கொடுக்கவில்லை என்ற வருத்தத்தில் நீ என் மீது கோபமாக இருக்காய். இன்னும் ஓர் இரு நாட்களில் உன்னுடைய இந்த நிலைமை மாற உள்ளது. இந்த சாய்பாபாவின் பார்வை உன் மீது முழுமையாக பட்டுவிட்டது. என் வாழ்க்கையில் நான் எந்த ஒரு வெற்றியையும் சந்திக்கவில்லை அப்பா. எதை தொட்டாலும் தொடர் தோல்வியை தான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆசைப்பட்ட விஷயம் எதுவுமே எனக்கு கிடைப்பதில்லை. நான் ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தான் கிடைக்கும் என்று நான் உறுதியாக நம்பிய பிறகும் அது என்னை விட்டு பிரிந்து சென்று உள்ளது, அல்லது என்னை விட்டு கைமீறி சென்று உள்ளது. என் கண் பார்க்க எனக்கு பிடித்த பலவற்றை நான் இழந்து விட்டேன். எப்பொழுது சாயப்பா நான் சந்தோஷம்படியான விஷயத்தை என்னுடைய கைகளில் ஒப்படைப்பீர்கள் என்று தானே நீ கேட்கின்றாய். தினம் தினம் ஏன் அப்பா எனக்கு இக்கட்டான சூழ்நிலை, நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூட என்னால் விலை கொடுத்து வாங்க முடியவில்லை. அவ்வளவு கடினமான நிலையில் இருந்து நீ மாறப்போகிறாய். உன் நிலைமை மாறப்போகிறது. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நான்கு விதமாக இருக்கின்றதோ அதே போல்தான் மனிதரின் வாழ்க்கை பல பிரிவுகள் இருக்கும். அதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், துன்பம், கஷ்டம், துரோகம், ஏமாற்றம், அதுபோல எல்லாம் அடங்கித்தான் இருக்கும். இதனால் வரை நீ சந்தித்த அனைத்துமே பொய்யான போலியான முகங்களையும் போலியான சந்தோஷத்தை மட்டுமே மற்றவர்களின் முன்பு நீ சிரிப்பது போல நடித்து கொண்டிருந்தாய். ஆனால் இனி உண்மையாகவே மனம் விட்டு சிரிக்கப் போகின்றாய், சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் மத்தியில் நான் நன்றாகத்தான் இருக்கின்றேன் என்று சந்தோஷமாக இருப்பது போல் நீ காட்டிக்கொண்டு இருப்பது உன் சாயப்பா நான் அரித்து வைத்திருக்கின்றேன். போலியானது அனைத்தும் உண்மையானதாக மாறப்போகிறது. என்னுடைய ஆசையும் கனவும் வெறும் கனவாகவே போய்விடுமோ என்று நினைத்த ஒன்று இப்பொழுது நிறைவேறப் போகிறது. நீ பச்சை நிறத்தை தேர்ந்தெடுத்தால் உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல் இல்லாமல் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவு உன் வாழ்க்கை உயரப்போகிறது.
உன் துணையோடு நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்த உன் மணவாளனே உனக்கு அமைவார். பிரிந்து இருந்த கணவன்மார்கள் ஒன்று சேர்வீர்கள். சிவப்பு நிறத்தை நீ தேர்ந்தெடுத்திருந்தால் இன்னும் சிறிது காலம் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்கு எதையும் அவசரப்பட்டு நடத்திவிட வேண்டும் என்று செய்யாதே. அது ஆபத்தில்தான் முடியும். ஆகையால் நீ நினைக்கும் காரியம் வெற்றியாகும். ஆனால் சிறிது தாமதம் ஏற்படும். எனவே நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உனக்கென்று இருப்பது உனக்கு மட்டும்தான். அதுவே தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். கவலைப்படாமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.